வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இறக்குமதி செய்யப்பட்ட இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உப்புக்கு சுங்கத்தால் தடை. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பம். குறைந்தது தங்க விலை தீபாவளி பரிசு. நோபல் பரிசு கிடைக்காதது கவலை இல்லை, உயிர்கள் தான் முக்கியம். இனி விரிவான செய்திகள். நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உப்பை இலங்கை சுங்கம் தடுத்து வைத்துள்ளதாக சுங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரூபா தொள்ளாயிரத்தி பத்து மில்லியனுக்கும் அதிக மதிப்புள்ள இந்த உப்பு தொகை தேசிய தரநிலைகளுக்கு ஏற்ப இல்லாததுடன் அரசாங்கம் நிர்ணயித்த இறக்குமதி காலம் நிறைவடைந்த பின்னர் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட மிகப்பெரிய உப்பு தொகையில் இதுவும் ஒன்றாகும். இலங்கை தரநிலைகள் நிறுவனம் வழங்க வேண்டிய சான்றிதழ் இல்லாததாலும் அரசு விதித்த இறக்குமதி காலவரம்பை மீறியதாலும் இந்த உப்பு தொகையை விடுவிப்பதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தரநிலைகள் நிறுவனம் கப்பலில் இருந்த முழு உப்புக்கும் தர சான்றிதழ் வழங்க மறுத்துள்ளதாகவும் அந்த உப்பு தேவையான தரத்தை பூர்த்தி செய்யவில்லை எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மே பதினஞ்சாம் தேதி அமைச்சரவையின் முடிவின் அடிப்படையில் சீரற்ற வானிலை காரணமாக உள்ளூர் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதால் ஏற்பட்ட தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் முகமாக ஜூன் பத்தாம் தேதி வரை அரசாங்கம் உப்பு இறக்குமதி தடையை தற்காலிகமாக நீக்கியது. இதன்போது ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் இலங்கை மொத்தமாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் உப்பை வரிகளுடன் ரூபா அஞ்சு தசம் ஏழு பில்லியன் மதிப்பில் இறக்குமதி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றில் இதுவரை ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்தி எழுநூற்றி ஐந்து மெட்ரிக் டன் உப்பு மட்டுமே சுங்கத்தினரால் விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்மைய காலமாக உயர்வு கண்டு வந்த தங்கத்தின் விலை இன்று சற்று குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு நகை விற்பனையாளர்கள் தரப்புகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி நேற்று நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்பட்ட இருபத்தி நாலு கேரட் தங்கம் இன்று மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரமாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று நேற்றைய தினம் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூறு ரூபாயாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று மூன்று லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதேவேளை இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாகும். இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
நாளை மறுதினம் அக்டோபர் இருபது கொண்டாடப்படவுள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களின் வசதிக்காக விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இன்று அக்டோபர் பதினெட்டு கொழும்பின் புறக்கோட்டையில் இருந்து ஹட்டன், பதுளை, நுவரேலியா, மஸ்கெலியா, நானுஓயா மற்றும் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மேலதிகமாக எழுபத்தி ஐந்து பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. நாளை அக்டோபர் பத்தொன்பது கொழும்பிலிருந்து குறித்த பகுதிகளுக்கு மேலதிகமாக எழுபத்தி மூன்று பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளன. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஊவா, சப்ரகமுகா, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு பண்டிகைக்கு அடுத்த நாள் அக்டோபர் இருபத்தி ஒன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மோதலை தீர்ப்பது தனக்கு எளிது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் மோதல் உட்பட எட்டு உலகளாவிய போர்களை தீர்த்த தமக்கு இது பெரிய விடயமல்ல என ட்ரம்ப் குறிப்பிட்டார். நான் ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனையை தீர்க்கும் போது அடுத்ததை தீர்த்தால் உங்களுக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கவில்லை. யாரோ ஒருவர் அதை பெற்றார். இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். நோபல் பரிசை தாண்டி உயிர்களை காப்பாற்றுவதுதான் எனக்கு முக்கியம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.